இளைஞர்களின் எழுச்சி நாயகன் இதோ பாட்டாளிகளின் உற்ற தோழர், பாட்டாளிகளின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் இதோ வந்து கொண்டிருக்கிறார். ஏழைகளின் தலைவர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். பாட்டாளிகளின் தோழர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். நூத்தி எட்டு வெப்பமாதலை தடுத்திட, பசுமை பாதுகாத்திட, சுற்றுச்சூழலை பாதுகாக்க மக்கள் கட்சி, இ- இளைஞர்களை எழுச்சி நாயகன் அன்புமணி ராமதாஸ், பாட்டாளிகளின் தோழர் அன்புமணி ராமதாஸ். இதோ பாட்டாளி மக்கள் கட்சி கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்ற மரக்கன்றுகளை நடவு செய்ய வந்து
இளைஞர்களின் எழுச்சி நாயகர் மருத்துவர் சின்னையா, இளைஞர்களின் எழுச்சி நாயகர் மருத்துவர் சின்னையா, இளைஞர்களின் எழுச்சி நாயகர் மருத்துவர் சின்னையா, இந்தியாவின் சுகாதாரத்துறை அமைச்சர் மருத்துவர் சின்னையா.
பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ்.
அண்ணே, கொஞ்சம் பின்னாடி வாங்க அண்ணே. அண்ணே, அண்ணே, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே. அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே. அண்ணா, இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே. தலை தானே வருது உங்க தலை.
நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்த சரித்திர நாயகன் தான் ம- சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது ஜனாதிபதிக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ வசதி சாதனை கிராமத்தில் இருக்கக்கூடிய குப்பனுக்கும் சுப்பனுக்கும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி உலக வெப்பமாகுதலை தடுத்திட, பசுமை பாதுகாத்திட, சுற்றுச்சூழலை பா- செங்கற்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற பச்சையப்பன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். நாளைய தமிழகம் எங்கள் முதல்வர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இதோ மலர் மாலை அணிவித்து மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. நூத்தி எட்டு ஏழை எளிய மக்களுக்கு கூடிய மருத்துவ வசதி சாதாரண குப்பனுக்கும் சுப்பனுக்கும் கிடைக்க செய்த பெருமை மிக்க பெருமை மிக்க பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ உங்கள் முன் ஏழை எளிய மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கிறார்கள்.
சோழவநல்லூர் தொகுதியில் மேடவாக்கம் பகுதியிலே இந்த நலத்திட்ட உதவிகளையும் நம்முடைய முப்பத்தி ஆறாவது ஆண்டு தொடக்க விழாவை வெற்றி விழாவாக ஆக்க வேண்டும் என்று கல்வெட்டையும் நம்முடைய கட்சி கொடியும் திறந்து வைக்க வருகை தந்துள்ள மருத்துவர் அண்ணன் பாசத்திற்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்களை வருக வருக என வரவேற்று மற்றும் இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைத்து பாட்டாளி சொந்தங்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அண்ணன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
நம்முடைய நமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கினார். முப்பத்தி ஆறாவது ஆண்டில் கால் வைக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நாம் அனைவரும் ஆதரவு அளித்து, குறிப்பாக அனைத்து தரப்பு மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய கட்சியின் முப்பத்தி ஆறாவது துவக்க விழா நிகழ்ச்சி மேடவாக்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. கொடியேற்றி மற்றும் மாணவர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்குகின்ற இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் தம்பி நிர்மல்குமார் அவர்களும், மாவட்ட தலைவர் திரு பச்சையப்பன் அவர்கள், அயனா கண்ணன் அவர்கள், கண்ணதாசன் அவர்கள், சேகர் அவர்கள், சத்திரியன் அவர்கள், குமார் அவர்கள், வியாபார பெருமக்கள், ஊடக நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கம். உங்களை சரி, உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதிலும் குறிப்பாக நம் கட்சியின் முப்பத்தி ஆறாவது ஆண்டு துவக்க விழா தமிழ்நாடு முழுவதும் கோலாகலமாக, தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, புதுவையிலும் சரி, கேரளாவிலும் சரி, ஆந்திரா, கர்நாடகாவிலே கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் அனைத்து பகுதிகளிலும் கொடியேற்றி இனிப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த மகிழ்ச்சியான தருணம். இன்று தமிழகத்தின் வரலாற்றை பாட்டாளி மக்கள் கட்சியை நீக்கி எழுத முடியாது. தமிழக வரலாற்றிலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய இடம் இருக்கிறது. வரும் காலத்திலே அதை விட இன்னும் பெரிய இடம் இருக்க போகிறது. காரணம், இன்று தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே பல சாதனைகளை தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பாகவே செய்து கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. அதனால்தான் எங்களுக்கெல்லாம் அது பெருமை. அதிலும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக பொறுப்பேற்ற பிறகு இவ்வளோ செயல்பாடுகள் இங்கே தமிழ்நாட்டிலே மற்ற பகுதிகளெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று எங்களுடைய கட்சியினுடைய முப்பத்தி ஆறாவது துவக்க விழா. நினைச்சு பாருங்க, முப்பத்தி ஆறு ஆண்டுகள் தமிழ்நாட்டிலே ஒரு கட்சி முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வெற்றிகரமாக இயங்கி வருகிறது என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சி. எத்தனையோ கட்சி தொடங்கினார்கள், எத்தனையோ கட்சி தொடங்கினார்கள், மற்ற கட்சிகளெல்லாம் பேரளவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையான உணர்வுபூர்வமாக இந்த பாட்டாளி கட்சி இங்கே நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நம்மை வழிநடத்தி வருகிறார்கள். சொல்ல போனால் இன்று தமிழ்நாட்டிலே இந்த திராவிட கட்சிகள் செய்யாததைகளும் நாம் செய்திருக்கின்றோம். தமிழ்நாட்டிலே இதற்கு முன்பு ஆண்ட காங்கிரஸ் கட்சி செய்யாததைகளும் நாம் செய்திருக்கின்றோம். உண்மையிலே இன்று தமிழ்நாட்டில் இன்று பாட்டாளி மக்கள் கட்சியால் தமிழ்நாட்டிலே மது விலக்கு கொள்கையை கொண்டு வந்தது. அதாவது இன்னைக்கு தமிழக அரசு மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வந்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்று தமிழக அரசு நீர் மேலாண்மை கொள்கையை கொண்டு வந்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னைக்கு தமிழக அரசு காலநிலை மாற்றம் கொள்கையை கொண்டு வந்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த தமிழக அரசு தனியாக வேளாண் துறைக்கு பட்ஜெட்டை கொண்டு வந்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த தமிழ்நாட்டிலே காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்று தமிழ்நாட்டிலே சுகாதார கொள்கையை கொண்டு வந்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. நினைத்து பாருங்கள், ஆட்சி அதிகாரம் வருவதற்கு முன்பாகவே ஒரு கட்சி தன் போராட்டத்தின் மூலமாக, ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக, அழுத்தங்கள் மூலமாக இவ்வளோ கொள்கைகளை தமிழக அரசை கொண்டு வர நிர்பந்தம் செய்திருக்கிறது.
ஆனால் இவ்வளவு காலமாக ஆண்ட கட்சிகள், குறிப்பாக ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றன. இந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சி செய்து இவர்கள் செய்தது என்ன என்ற மிகப்பெரிய கேள்வி. நேற்றைய முன்தினம் நான் திருச்சியில கர்மவீரர் காமராசர் அவருடைய நூற்றி இருபத்தி இரண்டாவது ஆண்டு விழா துவக்க விழா, பிறந்த நாள் விழா, அதை கொண்டாட்டத்தில் கலந்த நேரத்தில் அப்பொழுது நான் சொன்னேன், தமிழ்நாடு ஓரளவுக்கு முன்னேறி இருக்கிறது, அதற்கு காரணம் அடித்தளம் வகுத்த கர்மவீரர் காமராசர் அவர்கள். அதற்கு முன்பு சமூக நீதி என்று நமக்கெல்லாம் வழங்கியவர், நிலைநாட்டியவர் தந்தை பெரியார் அவர்கள். இந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மூன்று முன்னோடிகள் நாம் இருக்கின்றோம். தந்தை பெரியார் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்கள். இவர்கள் தான் மும்மூர்த்திகள். நம் கட்சிக்கு மூன்று முன்னோடிகள். இவர்களுடைய கொள்கைப்படிதான் பாட்டாளி மக்கள் கட்சி இயங்கி வருகிறது. இது வேற எந்த கட்சியுமா சொல்ல முடியுமா? இந்த ஆளுகின்ற திமுக சமூக நீதி, நான் தந்தை பெரியாருடைய வாரிசு, அண்ணாவுடைய வாரிசு, கலைஞருடைய வாரிசு, இப்படியெல்லாம் போய் பேசிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது, எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. திமுக சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு தகுதி கிடையாது. இன்னைக்கு சமூக நீதியின் விரோதி யாருன்னா அது திமுக தான். உங்களுக்கு பேசுறதுக்கு தகுதி கிடையாது. ஆனால் இந்த இந்தியாவிலே சமூக நீதி என்று சொன்னால் அதற்கு மறுபெயர் யாரு? எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் ஐயா அவர்கள். எங்களுடைய மருத்துவர் ஐயா இன்று எண்பத்தி ஆறு வயது ஐயாவுக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் சமூக நீதிக்காக போராடி வருகிறார். நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் நினைத்து பாருங்கள். ஆனால் இது என்ன தமிழக மக்கள் செய்திருக்க வேண்டும்? நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் ஒரு மனிதர் எப்படியாவது பின்தங்கிய சமுதாயங்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், அடக்கப்பட்ட மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மையர் மக்கள், அவர்களுக்கு படிப்பு கிடையாது, வேலை கிடையாது, வாழ்வாதாரம் கிடையாது, முன்னேற முடியவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற சூழலில் இந்த மக்களுக்கெல்லாம் முன்னேற்றம் வேண்டும் என்று, அதுதான் சமூக நீதி அவர்களுக்கு வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இதை என்று தமிழக மக்கள் புரிந்து கொள்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு உண்மையிலே முன்னேற்றம் கிடைக்கும். இல்ல நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், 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 இடைத்தேர்தல் பணத்தை கொடுத்தாங்க, பொருளை கொடுத்தாங்க, ஆட்டுக்கறி கொடுத்தாங்க, என்னென்ன பிரியாணி குவாட்டர் கொடுத்துக்கிட்டு இது திமுக வெற்றி பெற்றாங்க. அவங்க முதலமைச்சர் சொல்றார், எங்களுக்கு மாபெரும் வெற்றி. தெரியாத முதலமைச்சருக்கு? உலகத்துக்கே தெரியுது, இது காசு கொடுத்து வெற்றி பெற்றது உலகத்துக்கே தெரியுது. இன்னைக்கு ஏதோ பள்ளிக்கூடத்துக்கு போ, அஞ்சாறு படிக்கிற பையனை கேளு, இடம் ஆனா முதலமைச்சருக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். என்ன வருதுன்னா ஊடகத்துல அந்த அளவுக்கு தெரியும். தினம் விவாதம் பண்றீங்க, எங்களை பத்தி விவாதம் பண்றது காசு எவ்வளவு கொடுத்தா நினைச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் முப்பத்தி நான்கு அமைச்சர்கள் இருக்கின்றார்கள், முதலமைச்சர் உள்ளிட்ட அந்த முப்பத்தி நான்கு அமைச்சர்களில் முப்பத்தி மூன்று அமைச்சர்கள் விக்கிரவாண்டியில பத்து நாள் இருந்தார்கள். நூற்றி இருபத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். முப்பதுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள். அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன், ஒன்றிய சேர்மன் ஆயிரம் போட்டுட்டு அவ்வளவு பேரும் வீடு வீடா, தெரு தெருவா, ஊர் கிராம கிராமமா போயிட்டு தினம் பணம், தினம் பணம், புடவை, மூக்குத்தி, கம்மல், அரைக்கை என்னென்னமோ கொடுத்தாங்க. இதை கொடுத்து இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செய்து வெற்றி பெற்றார்கள். அது வெற்றியாது. ஆனால் ஒரு பைசா செலவில்லாமல் சுயமரியாதையாக ஐம்பத்தி ஆறாயிரத்தி முன்னூறு வாக்குகளை பெற்றது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த திமுக என்ன நிலை? தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய சமுதாயம் இருக்கிறது. ஒன்று தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பட்டியலின சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அடுத்தது வன்னியர் சமுதாயம். இந்த ரெண்டு சமுதாயம் சேர்ந்தால் நாற்பது விழுக்காடு மக்கள் தொகையை கணக்கு கணக்கில் அடங்கும். ஆனா இந்த ரெண்டு சமுதாயமும் இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு? கஞ்சி குடிச்சிட்டு இருக்கு, குடிசையில இருக்கு, படிப்பறிவு கிடையாது, வாழ்வாதாரம் கிடையாது, விவசாயம் பண்ணிட்டு இருக்கு, விவசாய கூலிகளாக, விவசாய முதலாளிகளா இல்ல, விவசாய கூலிகளாக இருக்கு. ரோடு போட்டுட்டு இருக்கிறான், கொத்தனார் வேலை பண்ணிட்டு இருக்கிறான், குவாரியில கல் உடைச்சிட்டு இருக்கிறான், பெயிண்ட் வேலை பண்ணிட்டு இருக்கிறான். இதெல்லாம் அது வேலை இல்லைன்னு சொல்லல, ஆனாலும் இந்த நிலையில் தான் இந்த ரெண்டு கட்சியும் இந்த ரெண்டு சமுதாயத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இருக்கா தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதி போராட்டம் நடத்தினார். தந்தை பெரியாருடைய உண்மையான கனவு என்ன? தந்தை பெரியாருடைய உண்மையான கனவு தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் வர வேண்டும். அதுதான் உண்மையான சமூக நீதி என்று தந்தை பெரியாருடைய கனவு. அந்த கனவை இந்த திராவிட கட்சியில் நிறைவேற்றுவாங்களா? ஒரு பொழுதும் கிடையாது. அவங்க தான் ஆட்சியில் இருக்கணும். உதாரணம் திமுக இருக்குது. திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அவரை சுத்தி நாலு அமைச்சர்கள் யார் இருக்கா? தந்தை பெரியாருடைய சமூக நீதி கணக்கின்படி ஸ்டாலின் அவர்கள் சுத்தி அவர் சுத்தி ஒரு நாலு முக்கியமான அமைச்சர்கள் வச்சிருக்கிறாரு. அந்த கணக்குப்படியா வச்சிருக்கிறாரு? இல்ல. சுத்தி வச்சிருக்கிறது யாரு? ஏவா வேலு. ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் இருக்கா? இல்ல. அவர் ஒரு வியாபாரி.
எப்படி காசு சம்பாதிக்கணும், காசு சம்பாதிச்சு எலெக்ஷன்ல எப்படி போட்டணும்னு அவருடைய வேலை. நேரு, கே நேரு, நல்ல பேர் வச்சிருக்காரு நேரு. செய்யறதெல்லாம் அவருக்கு சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? இல்ல. சேகர் பாபு அவருக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? இல்ல. பொன்முடி அவருக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? இவங்க தான் சுத்தி வச்சிருக்கிறாரு. இவங்க என்ன ஆலோசனை கொடுக்க போறாங்க முதலமைச்சருக்கு? இடஒதுக்கீடு கொடுங்க, ஜாதிவாதி கணக்கெடுப்பு நடத்துங்க, பட்டியலின சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு பதினெட்டு விழுக்காடு இன்னைக்கு இடஒதுக்கீடு இருக்கு, அதை இருபத்தி ரெண்டு விழுக்காடா உயர்த்துங்கன்னு யாரா சொல்லுவாங்களா? இல்ல. நாங்க சொல்லிட்டு இருக்கோம், நாங்க சொல்லிட்டு இருக்கோம். ஏதோ இன்னைக்கு நேற்று கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். உயர் நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டது, இந்தியாவோட உச்ச நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கொண்டது. கர்நாடகாவில் நடத்தி முடிச்சுட்டாங்க, ஆந்திராவில நடத்திட்டு இருக்கிறாங்க, தெலுங்கானாவில நடத்திட்டு இருக்கிறாங்க, ஒரிசால நடத்திட்டு இருக்கிறாங்க, ஜார்க்கண்ட்ல நடத்திட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ மாநிலத்துல இந்தியாவில நடத்திட்டு இருக்கிறாங்களா? ஆனா ஸ்டாலின் அவர்களுக்கு அதிகாரம் இல்லையா? யார் யார் ஏமாத்துறீங்க? எங்களுக்கு அதிகாரம் மத்திய அரசு தான் நடத்தணும், மத்திய அரசு நடத்தணும். யாரோ எழுதி கொடுக்குறாங்க, அவர் சட்டத்துல படிச்சுட்டு போற. என்ன அதிகாரம் இல்லை? ஒன்னொன்றுக்கும் பிஜேபி எங்களுடைய அதிகாரத்தெல்லாம் பிடுங்கி விட்டார்கள் என்றெல்லாம் பேசுறீங்க மேடையில. ஏன் இந்த அதிகாரம் உங்களுக்கு இருக்கிற அதிகாரம் இல்லைன்னு போய் சொல்லிட்டு இருக்கீங்க? எதுக்கு சொல்லிட்டு போங்க? எனக்கு சமூக நீதி மேல நம்பிக்கை இல்லை, நான் ஜாதிவாரி கணக்கு நடத்த மாட்டேன், எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போங்க. அதிகாரம் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. Indian Statistical Act two thousand eight படி பஞ்சாயத்து கூட ஜாதிவாரி கணக்கு நடத்தலாம், பஞ்சாயத்து கூட ஜாதிவாரி கணக்கு நடத்தலாம். நினைச்சு பாருங்க, பஞ்சாயத்து நடத்தலாம், மாநிலம் நடத்தலாம், மத்திய அரசு நடத்தலாம், யார் வேணா நடத்தலாம். கணக்கு நாங்க கேட்கறதுக்கு சென்சஸ் கேட்டோம், சர்வே. சென்சஸ்க்கும் சர்வேக்கும் வித்தியாசம் இருக்கு. காஸ்ட் சென்சஸ்க்கும் காஸ்ட் சர்வேக்கும் வித்தியாசம் இருக்கு. காஸ்ட் சென்சஸ் மத்திய அரசு நடத்தணும், காஸ்ட் சர்வே மாநில அரசு நடத்தணும். காஸ்ட் சென்சஸ் நடத்தினா, மத்திய அரசு நடத்தினா அது தலையோட எண்ணிக்கையை தான் கணக்கெடுப்பாங்க. ஒவ்வொரு சமுதாயம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு தான் கணக்கெடுப்பாங்க. காஸ்ட் சர்வே மாநில அரசு நடத்தினா ஒவ்வொரு சமுதாயம் எந்த நிலையில இருக்கிறாங்க. ஒரு உதாரணம், மலை குறவர்கள் இருக்கிறாங்க. நம்ம நரிக்குறவர் சொல்றோம்ல, மலை குறவர்கள். அவங்க எத்தனை பேர் இருக்காங்க, எந்த நிலையில இருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்களா, வேலை இருக்குதா, வேலை வாய்ப்பு இருக்கு, அரசு வேலையில இருக்கிறாங்களா, எந்த நிலையில இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறது யார் நடத்தணும்? மாநில அரசு. தமிழக முதலமைச்சர் நடத்தினாதான் இவர்களுடைய நிலையை, உண்மை நிலையை கண்டறிய முடியும். கண்டறிந்து அவர்களுக்கு நலத்திட்டங்களோ இடஒதுக்கீடோ என்னென்ன சமூக நீதி பிரச்சனைகளோ அதை தீர்க்க முடியும்.
மீனவர்கள் இருக்கிறாங்க, மீனவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க என்ன நிலையில இருக்கிறாங்க, அவங்க பிள்ளைங்க படிச்சிருக்காங்களா, இல்ல மீன் தொழில இருக்கிறாங்களா, வீடு இருக்குதா, வீட்டுல கழிப்பறை இருக்கிறா, போட் வச்சிருக்காங்களா, வலை வலை வச்சிருக்காங்களா, இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்துறது யாரு? மாநில அரசு, தமிழக அரசு. அதுதான் நாங்க கேட்கிறோம். ஐம்பது அறுபது ஆண்டுகள் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு இருக்கிறது. இந்த இடஒதுக்கீட்டில் எந்தெந்த சமுதாயம் பயன்பெற்றிருக்கின்றார்கள், எந்தெந்த சமுதாயம் பயன்பெறவில்லை என்று கணக்கெடுப்பு நடத்தினாதானே அடுத்தது உங்களுக்கு இந்த மக்களுக்கெல்லாம் தனிப்பட்ட திட்டங்களை கொடுக்க முடியும். அதானே வளர்ச்சி, அதானே சமூக நீதி. உங்களுக்கு இந்த மக்களுடைய நிலை கணக்கெடுக்கிறது கூட உங்களுக்கு மனசு வரலன்னா எதுக்கு நீ ஆட்சி நடத்துறீங்க? எதுக்கு உங்களுக்கு இந்த ஆட்சி? ஆட்சி விலகிட்டு போங்க. உங்களால முடியலன்னு சொல்லுங்க, நாங்க நடத்துறோம். எங்களால ஒரு மாதத்துல நடத்த முடியும், ஒரு மாதத்துல நடத்த முடியும். அது மட்டும் இல்ல, அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கிறது. என்ன வழக்கு? அறுபத்தி ஒன்பதாவது இந்தியாவில எந்த மாநிலத்தில் ஐம்பது விழுக்காடுக்கு மேல இடஒதுக்கீடு கிடையாது. இந்த பத்து பர்சன்ட் இடபிள்யூ வருவதற்கு முன்பு. அதனால் ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கிறது. அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி நாலு காலத்துல, அவர் ஆட்சி காலத்துல அது அரசியல் சாசன திருத்தத்தை கொண்டு வந்து ஒன்பதாவது அட்டவணையிலே பாதுகாப்பாக நம்முடைய அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாப்பாக நமக்கு ஏற்படுத்தினார் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். இது மிகப்பெரிய சாதனையை நான் பார்க்கிறேன். இதை பத்தி எத்தனை மக்களுக்கு தெரியுதா தெரியல, இதை பத்தி அதிமுக தெரியுதா தெரியல. அதன் பிறகு தொடர்ந்து நமக்கு வந்துட்டு இருக்கு. ஆனாலும் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டார்கள் ரெண்டாயிரத்தி ஏழுல. அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பின்படி என்ன சொன்னாங்க உச்சநீதிமன்ற நீதிபதி, குறிப்பா தலைமை நீதிபதி என்ன சொன்னாங்க தெரியுமா? தமிழ்நாட்டில் உண்மையிலேயே அறுபத்தி ஒன்பது விழுக்காடு அங்கே தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்களா என்று கேள்வி எழுப்பினார். யாரு? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் மக்கள் இருக்கிறாங்களான்னு கேட்டார். எந்த கணக்கில் நீங்க சொல்றீங்கன்னு கேட்டார் நீதிபதி. ஒரு ஆண்டுக்குள் கணக்கெடுப்பு நடத்தி அதை உறுதி செய்யுங்கன்னு சொன்னார் நீதிபதி. ரெண்டாயிரத்தி பத்துல, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினாலு ஆண்டுகள் இருக்கிறது. அதன் பிறகும் ரெண்டு வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தொடுத்தார்கள். யாரு? இந்த இடஒதுக்கீடு எதிராளிகள், எதிரிகள். அந்த வழக்கு இப்ப உச்சநீதிமன்றத்தில் என்னைக்கு வேணா வரும், என்னைக்கு வேணா வரும். வந்துச்சு அப்ப நீதிபதிகள் கேட்பாங்க, கணக்கெடுப்பு நடத்திருக்கீங்களான்னு கேட்பாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க? இல்லைங்கன்னு சொல்ல போறாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள்? நீங்க கணக்கெடுப்பு நடத்துற வரைக்கும் நான் இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து பண்ண போறேன்னு சொன்னாங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா?
என்ன ஆகும்? அன்னைக்கே திமுக ஆட்சி கலையும். அன்னைக்கே திமுக ஆட்சி கலைக்கப்படும், கலைஞ்சிடும், விரட்டி அடிக்கப்படுவார்கள். கட்சியே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இனி நீங்க ஜென்மத்துக்கு ஆட்சிக்கு வர முடியாது. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதலமைச்சருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு நான் சொல்றேன் நான். ஏன்னா இதெல்லாம் சாதாரண பிரச்சனை கிடையாது. உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களுக்கு தவறான முறையில வழி நடத்துகிறார்கள், தவறான ஆலோசனை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார்கள். இது மிக மிக முக்கியமான பிரச்சனையா நான் சொல்றேன். அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இது எங்களுடைய உரிமை. நூற்றுக்கணக்கானவர்கள் உயிர் நீத்து பெற்ற இடஒதுக்கீடுகள் எல்லாம். அதனால இதுல ஏதாவது ஒண்ணு வந்துச்சு அன்னைக்கே திமுக அரசு கலைக்கப்படும், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இனி ஜென்மத்துக்கு நீங்க தமிழ்நாட்டுல கனவுட காணாதீங்க. மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன் நான். அதனால இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு. இது ஒரு பொதுக்குழு வரேன், இன்னும் நிறைய போனேன். ஏன்னா இன்னும் எவ்வளவு செய்திகள் சொல்ல தெரியுது. என்ன ஒரு ரெண்டு மணி நேரம். ஆ, இந்த பள்ளிகள் சட்டமன்றம் இது யார் காப்பாற்றுறது? மருத்துவர் ஐயாவும் நம்முடைய ராமதாசும் என்னைக்கு போனாங்க? என்ன எப்படி சைக்கிள் வந்தோம்? ரெண்டாயிரத்தி நாலு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா இளைஞர்களுடன் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் சைக்கிள் பேரணி நான் நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தி நீதிமன்றத்திற்கு சென்று வழக்குகளை தொடர்ந்து பிறகு இதற்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. இதெல்லாம் யார் காரணம்? பாட்டாளி மக்கள் கட்சி காரணம். எவ்வளவு வரலாறு இருக்கு. பாட்டாளி கட்சியோட எவ்வளவு சரித்திரங்கள் வரலாறு இருக்கு. அதை நினைச்சு பாருங்க. அதிகாரம் இல்லாமலே, ஆட்சி அதிகாரத்துக்கு வராமலே இவ்வளவு செய்கின்ற பாட்டாளி கட்சி ஒரு முறை நீங்கள்
அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முப்பத்தி ஆறாவது துவக்க விழாவில் ஏழை குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் ஏழை பள்ளிக்கு அரசு பள்ளிக்கு மின்விசிறிகளை இதோ வழங்க இருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு உலக சுற்றுச்சூழலை பாதுகாக்க.